சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
செத்திலாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. கிடைத்த சிவானந்தத்தை அனுபவிக்க முடியாமல் மலங்கள் தடுக்க பெற்றதை இழந்த பெருந்துன்பத்தால் இன்னும் இறந்து போகாமல் இருக்கிறேனே என்று வருந்துவதைக் காட்டுவது இப்பகுதி.
பொய்யனேன் அகம் நெகப் புகுந்து அமுது ஊறும் புதுமலர்கழல் இணை அடிப்பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவொண்டா செய்ய மேனியனே செய்வகையறியேன் திருப்பெரும் துறை மேவிய சிவனே.
பொய்யொடுக்கமுடைய என் மனம் நெகிழும்படி புகுந்து அமுதூர வைத்த உன் புதுமலர் போன்ற திருவடிகளைப் பிரிந்த பின்பும் கீழ்மகனாகிய சிறியேன் இன்னும் இறக்காமல் இருக்கிறேனே. ஐயோ, கண் விழித்து கவனமாக இருந்தும் என் உள்ளத்தில் உள்ள கருதத்தக்க பொருளான உன்னை இழந்து விட்டேனே. என் தலைவனே, அரசனே, அருள் பொழியும் பெரிய கடலே, என் அப்பனே, அயனும் மாலும் அறிய மாட்டாமல் சிவந்த தீப்பிழம்பாய் நின்ற திருமேனி உடையவனே, திருப்பெருந்துறை சிவபெருமானே, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறேனே.
புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவானரும் பிறரும் வற்றி யாரும் நின் மலரடி காணாமன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பரிகிலேல் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனேகே.
திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அண்டங்களில் வாழும் முனிவர்களும் பிறரும் புற்றிலும் மரப்பொந்திலும் தவம் செய்தும் தண்ணீரையும் காற்றையும் உணவாய்க் கொண்டும் நோன்பினால் வற்றிப் போய் நின் மலரடி காண மாட்டாமல் மறைத்து கொண்ட மன்னனே, எளியவனாகிய என்னை உபதேசம் தந்து அஞ்செழுத்தாகிய ஒப்பற்ற வார்த்தையால் கட்டி பற்றி கொண்டாய். இந்த பெருங்கருணையை நினைத்து நான் மனம் பதைக்கவில்லை, உருகவில்லை, உன்பால் அடக்க முடியாத அன்பு செலுத்தவில்லை. அப்படி அன்பு செலுத்தாத இந்த உடம்பை மாய்க்கவில்லை. இன்னும் உன் அடியார் போல திரிந்து கொண்டிருக்கிறேனே.
புலையனேனையும் பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடை பகா சங்கரா எண்ணில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர்விடம் உண்டனித்தனே அடியார் புறம் எரித்த அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திடப்பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே.
குணத்தால் மிகவும் கீழான என்னை ஒரு பொருட்டாக நினைத்து எனக்கு அருள் புரிந்தாய். அருள் பெற்ற நான் மகிழ்ந்தேன், கர்வமுற்றேன், தலையினால் நடந்தேன், பெற்ற இன்பத்தை தவறவிட்டேன். அறவடிவான காளை வாகனனே, சங்கரனே, எண்ணத் தொலையாத தேவர்கள் யாவருக்கும் நிலை பேறு தருபவனே, கடல் நீரில் தோன்றிய நஞ்சை உண்டு நித்தனாயிருப்பவனே, உனக்கு மாறுபட்டவர் முப்புறம் எரித்த வில்லை உடையவனே, திருப்பெருந்துறை பெருமானே, இத்தகைய பாவியான என்னை பார்த்து செத்துப்போ என்று கட்டளையிடமாட்டாயா?
அன்பராகி மற்று அரும் தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழல் உரு மெழுகு ஆகாம் என்பராய் நினைவார் எனை பலரு நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய். வன்பராய் முருகு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய்த்துறையாய் சிவலோகா திருப்பெரும் துறை மேவிய சிவனே.
அழகிய திருப்பராய்த்துறையில் எழுந்தருளியிருப்பவனே, சிவலோக நாயகனே, திருப்பெருந்துறைச் செல்வனே, உன் திருவடிக்கண் மாறாத அன்பு கொண்டு உன்னை அடைய அருமையான தவம் முயல்பவர்களும் நான்முகனும் திருமாலும் உன்னை நினைத்து நெருப்பில் பட்ட மெழுகு போல எலும்புகள் உருக நிற்பவரும் என்று இவ்வளவு பேர் காத்திருக்க, தவமும் ஞானமுமற்ற என்னை எதற்காக ஆட்கொண்டாய்? என் மனம் வலிமை மிக்க உலர்ந்த மரக்கட்டையாகிவிட்டது. என் கண் மரத்தில் உள்ள கணு போல காணும் தன்மை அற்றுவிட்டது. என் செவி உன் புகழ் கேட்டு உருகாமல் இரும்பை விட கடினமாகிவிட்டது. என் செய்வேன்?
ஆட்டு தேவரு தம் வழி ஒழிந்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடு அரும்பொருளே நாதனே உன்னை பிரிவியுறாருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்து அருள் செய்யாய் சேட்டை தேவர் தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஏ
ஆட்டுத்தலை பெற்ற தக்கன் உள்ளிட்ட பிரமர்கள் என் தலையில் எழுதி வைத்த விதியை ஒழித்து, ஐயனே, உன்மேல் கொண்ட அன்பினால் என்றும் உன்னுடைய திருவருள் காட்டும் வழியிலேயே செயல்படுவேன். உலக மக்கள் தெய்வமென்று நம்புகின்ற தேவர்களும் நாட முடியாத மெய்ப்பொருளே, எனையாண்ட நாதனே, உன்னை எப்பொழுதும் பிரியாதபடி அருள் செய்தாய். வீரக்கடல் அணிந்த உன் திருவடிகளைக் காட்டி உடம்பாகிய மாயப்பொருளை கழித்து விடுவதற்கு அருள் புரிவாய். முத்தொழில் புரியும் பெருமைமிக்க தேவர்களுக்கும் தலைவனே, திருப்பெருந்துறை சிவபெருமானே, அருள் புரிவாயாக.
அருக்கிலேன் உடல் துணியே பட தீப்புக்கு ஆர்கிலே திருவருள் வகையறியே பொறுக்கிலேன் உடல் போக்கு இடம் காணே. போற்றி போற்றி என்போர் விடைப்ப இறக்கிலேன் உன்னை பிரிந்து இனிது இருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய் சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் துறை மேவிய சிவனே.
கரைக்குள் அடங்கும் நீர்நிலை மிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை சிவபெருமானேன், உன்னை பிரிந்த துன்பத்தால் இந்த உடம்பை துண்டு துண்டாக வெட்டவில்லை. தீயில் பாய்ந்து என் மனத்திற்கு அமைதி தேடவில்லை. உன் திருவருள் வரும் வகை அறியாது தவிக்கிறேன். இனி பொறுக்க மாட்டேன். இந்த உடம்பை போக்கிக் கொள்ள ஒரு வழியும் தெரியவில்லை. அறத்தின் வடிவான விடையில் வரும் அப்பனே, வணங்குகின்றேன். இறக்க மாட்டாமல் உன்னை பிரிந்து இன்னும் தவிக்கிறேன். என்ன செய்வேன்? இது செய்க என்று அருளமாட்டாயா?
மாயனே மறி கடல் விடம் உண்ட வானவா மணி கண்டத்து என்ன மூதே நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நமச்சிவாயே என்று உன் அடியார் பணியாங்கும் பேயனேன் பேயேன் ஆகிலும் பெருநெறி காட்டாயே. பிறைக்குலாம் சடை பிஞ்சகனே ஓ சேயனாகி நின்று அலர்வது அழகோ திருப்பெரும் துறை மேவிய சிவனே. ஏ
மாயையை உண்டாக்கும் மகாதேவனே, அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலில் வந்த நஞ்சுண்ட தேவனே, நீலகண்டம் பெற்ற எங்கள் அமுதமே, நாய் போன்ற நான் நன்றி கெட்டவனாய் உன்னை நினையாமல் இருக்கிறேன். நமசிவாய என்று அஞ்செழுத்தோதி உன் திருவடி வணங்காத பேய் போன்ற எனக்கும் உன்னையே அடையும் பெருவழி காட்டு. பிறை விளங்கும் தலையில் தலைக்கோலம் அணிந்த பெருமானே, திருப்பெருந்துறை செல்வா, உன் பக்கத்தில் இருக்காமல் நான் இப்படி தூரத்தில் நின்று அலறிக் கொண்டிருந்தால் அது என்னை ஆட்கொண்ட உன் பெருமைக்கு அழகாகுமா?
போது சேர் அயன் பொருகடல் கிடந்தோ புரந்தராதிகள் நிற்க மற்ற என்னை கோதுமாட்டி நில் குறை கழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொடரில் கூட்டாய். யாது செய்வது என்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ. சிதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் துறை மேவிய சிவனே.
குளிர்ந்து ஒழுகும் நீர் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையை விரும்பி எழுந்தருளிய சிவபெருமானே, தாமரைப்பூவைச் சேர்ந்த நான்முகனும் அலைகள் கரையோடு போரிடும் திருப்பாற்கடலில் கிடக்கும் பரந்தாமனும் இந்திரன் முதலான தேவர்களும் காத்திருக்க, எளியவனாகிய என்னை அடைத்து குற்றங்கள் நீக்கி உன்னுடைய சிலம்பு ஒலிக்கும் திருவடிகளைக் காட்டி இவற்றையே குறிப்பாகப் பற்றிக் கொள்க என்று உன் தொண்டர் கூட்டத்தில் மீண்டும் கூட்டி வைக்க மாட்டாயா? இனி என்ன செய்வது என்று வருந்துகிறேன். என் மயக்கத்திற்கு மருந்தானவனே, நான் இப்படி துன்பப்படுவது உன் திருக்கருணைக்கு அழகாகுமா?
ஞாலம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்கமற்று என்னை நயந்தினிது ஆண்டாய் காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலம் இட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்கனேனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. ஏ
கெண்டை மீன்களும் நீலப்பூக்களும் நிறைந்த நீர்வளமிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை பெருமானே, இந்த மண்ணுலகத்தில் உள்ளவர்களும் இந்திரன் நான்முகன் முதலிய வானகத் தேவர்களும் நின் சந்நிதியில் காலம் நோக்கி காத்து கிடக்க, நீ என்னை விரும்பி இனிதாக ஆண்டாய். காலனுடைய அரிய உயிரைக் கொண்ட பூ போன்ற திருவடிகளை உடையவனே, கங்கையை சடையில் தாங்கி நெருப்பை கையிலேந்திய பெருமானே, திருமாலும் அடைய மாட்டாமல் ஓலமிட்டு அலறக்கூடிய உன் திருவடித் தாமரைகளில் கசியாத மரம் போன்ற கண்களை உடைய என்னையும் வா என்று கட்டளையிட மாட்டாயா?
அழித்து வந்து எனக்கு அவ்வா அழித்து வந்து எனக்கவா என்றருளி அச்சம் தீர்த்த நின்னருள் பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் திளைத்தும் தேக்கியும் பருகியும் ஊருகேன் திருப்பெருந்துறை ஊரை மேவிய சிவனேயே. வளைக்கையானோடு மலரவன் அருகா வானவ மலைமாது ஓ ஒரு பாக களிப்பு எல்லாம் மிக கலங் களிப்பு எல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. ஏ ஏ.
அடியவனாகிய என் மீது கருணை கொண்டு வந்து ஆ வா என்று அருள் வழங்கி பிறவியாகிய அச்சத்தைப் போக்கிய உன் திருவருளாகிய மிகப்பெரிய கடலில் மூழ்கியும் என்னுள்ளே தேக்கி வைத்துக் கொண்டும் குடித்தும் உருகாமல் இருக்கிறேனேன். திருப்பெருந்துறை சிவபெருமானே, சங்கை கையிலேந்தும் திருமாலோடு பிரமனும் அறிய மாட்டாத ஞானவானில் திகழ்பவனே, மலைமகளை இடப்பாகத்தில் ஏற்றவனே, கயிலை மலை மீது குடியிருக்கும் கருணைக் கடலே, ஒரு பக்கம் நீ வருவாய் என்று களிக்கிறேன், மறுபக்கம் கலங்கி நிற்கிறேன், கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா?